திவுலப்பிட்டிய மரதகஹமுள்ள புனித செபஸ்டியன் தேவாலயத்தின் புனரமைப்பு பணிகள் நிறைவுற்ற நிலையில் திருப்பொழிவு செய்யும் நிகழ்வில் கலந்து கொண்டு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை கருத்து வெளியிட்டார். பேராசிரியர் இந்துராகாரி தம்மரத்தன தேரர் உள்ளிட்ட மகா சங்கத்தினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
මීට දශක 5ක්
විතර කාලයකට පෙර එක්තරා දේශපාලන පක්ෂයක් මේ රටේ බලයට පැමිණ ඔවුන් ප්‍රකාශ කළා ඔවුන් ධර්මිෂ්ඨ රාජ්‍යයක් බිහි කරනවා.
சுமார் 5 தசாப்தங்களுக்கு முன்னர் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி இந்த நாட்டில் ஆட்சி அமைத்திருந்தது. பண்பான அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதாக அவர்கள் அறிவித்திருந்தனர்.
මං හිතන්නේ ඉතිහාසයේ තිබිච්ච අධර්මිෂ්ඨම රාජ්‍ය ඒක.
வரலாற்றில் இருந்த மிக மோசமான அரசாங்கம் அதுவே. அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் சட்டத்தை மிக மோசமாக பயன்படுத்தியிருந்தனர்.
මොකද නීතිය අවනීතිය බවට පත් කරන්නට ඔවුන් කටයුතු කළා ඔවුන්ගේ පාලන සමය තුළ.
கொலைகள், காணாமற் போனமை, யுத்தம், கலவரங்கள், தீ வைப்புகள் போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்தும் இடம்பெற்றன. நாட்டில் நிலவிய அமைதி முற்றிலும் இல்லாமல் செய்யப்பட்டு நாடு பாரிய யுத்தத்தினை எதிர்நோக்கியது.
මැරුම්, අතුරුදහන් කිරීම, යුද්ධ, කෝලාහල, ගැබි ඒ වගේ දේවල් අඛණ්ඩව සිදු රට තුළ තිබුණු සාමය සම්පූර්ණයෙන්ම නැතුව ගිහිල්ලා මහා යුද්ධයකට වැටුණා.
எனவே நல்லொழுக்கத்தையும் நன்மையையும் அரசியல் நிறுவனங்களால் உருவாக்க முடியாது. அதனை முன்னெடுக்க அவர்களினால் முடியாமல் இருக்கவில்லை. அதனை நாம் அனைவரும் முன்னெடுக்க முடியும். ஏனெனில் இந்த ஆன்மீக மற்றும் மத சிந்தனை புரட்சி மாற்றத்தை உருவாக்காமல் அரசியல் போராட்டங்களை நடத்துவதன் மூலம் நாட்டின் அல்லது சமூகத்தின் நிலைமையை மாற்ற முடியாது.
එහෙමනම් ධර්මිෂ්ඨකම, ඒ කියන්නේ ගුණගරුක බව, යහපත්කම කියන එක දේශපාලන සංස්ථාවල හදන්න බෑ. ඔවුන්ට පුළුවන් කමක් නෑ ඒ දේ කරන්න.
அனைவரும் தாம் நம்பும் மதத்தின் போதனைகளுக்கு அமைய வாழ முயற்சிக்க வேண்டும்.
ඒ දේ කරන්න පුළුවන් අපි හැම එක්කෙනාට.
அரசியல் கட்சிகள் இதனை எல்லா வகையிலும் ஆதரித்து ஊக்குவிக்க வேண்டும்.
මොකද මේ ආගමික ආගමික චින්තන විප්ලවය වෙනස ඇති කරන්නේ නැතුව දේශපාලන අරගල කෙරුවා කියලා රටේ තත්ත්වය හෝ සමාජයේ තත්ත්වය වෙනස් වෙන්නේ.
உள்ளங்கள் தூய்மை அடையாமல் வெளிப்புற செயற்பாடுகளினால் எவ்வித பலனும் கிடைக்கப் போவதில்லை. தற்போதுள்ள அரசு தலைவர் நாட்டினை சுத்தப்படுத்துவதாக கூறி கிளீன் sri Lanka எனும் தொனிப்பொருளில் வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றார்.
මේ හැම එක්කෙනෙක්ම තමන් අදහන ආගම තුළ ඒ ආගමික ඉගැන්වීම් තුළ ජීවත් වෙන්නට උත්සාහ කළ යුතුයි.
அது சிறந்த விடயம். எனினும் அவ்வாறான வெளிப்புற சுத்தப்படுத்தலை விட உட்புற தூய்மைப்படுத்தலே சமூகத்திற்கு முக்கியமானதாக காணப்படுகிறது.
ඒ සඳහා දේශපාලන සංස්ථාව අනුග්‍රහය සහ අනුබලතාවය දැක්විය යුතුයි සෑම ආකාරයකම.
நாம் அவ்வாறு செயற்படாவிட்டால் சமூகம் மேலும் சீரழிந்து செல்லும். உள்ளே சுத்தம் செய்யாமல் வெளிப்புற சுத்தத்தினால் எவ்வித பயனும் இல்லை.
මන්ද මිනිසුන්ගේ ඇතුළාන්තය හරිගස්සන්නේ නැතුව බාහිරව කරන දේවල් වලින් වැඩක් දැන් පවතින දේශපාලන නායකත්වය රට පිරිසිදු කරමු කියලා, sri Lanka කියලා තේමාවක් ඇවිත් යම් යම් වැඩපිළිවෙළවල් කරලා.
எனவே சமய தலைவர்கள் என்ற ரீதியில் எமக்கு பாரிய சவால்கள் உள்ளன. நாம் ஒருவருக்கொருவர் மதம் தொடர்பில் சிந்தித்து சண்டையிடக்கூடாது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இலங்கையர் என்ற ரீதியில் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காக ஆன்மீக ரீதியில் செயற்பட வேண்டும்.
ආධ්‍යාත්මිකත්වයෙන් පුරවන්නට කටයුතු කළ යුතුයි. ඇතුළාන්ත පැවැත්මෙන්.